உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லோரும் எல்லா செல்வமும் பெற்று நலமாய் வாழ இறைவனை வேண்டுகிறேன். எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நீ வந்து நார்மலாக ஒரு குக்கிங் vlog, அதுவும் சண்டே குக்கிங் vlog. இப்போ எல்லாம் மோஸ்ட்லி சண்டே தான் vlog போயிட்டுருக்கு. நீ காலையில் என்னென்னா காஃபிக்கு semiya பண்ணலான்ட்டு. மோஸ்ட்லி சண்டே தான் புட்டு. நேற்று வந்து புட்டு பண்ணியாச்சு. ஸோ வந்து என்னை வந்து semiya பண்ணலான்ட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் சிறுபயிரை வேக வைக்கணுன்ட்டு அதை வந்து குக்கரில் வச்சுட்டேன். இது வந்து டிஃபன் எப்படின்னா காலையில் breakfast என்ன மாதிரி பிளான் பண்ணுவேன்னா, வீக்லி வந்து ஒரு நாள் இட்லி, ஒரு நாள் தோசை, அடுத்து வந்து ஒரு ரெண்டு நாள் ஆப்பம் வரும், ஒரு ரெண்டு நாள் சேர்த்து மாவு அரைச்சி வைக்கிறது. அடுத்து வந்து ஒரு நாள் வந்து இடியாப்பம், ஒரு நாள் வந்து புட்டு மஸ்ட்டு மாதிரி இருக்கும். ஒரு நாள் வந்து அந்த ஏழாவது நாள் ஒரு நாள் என்னென்னா ஏதாவது பொங்கல் இல்லைன்னா உப்புமா அந்த மாதிரி, உப்புமா semiya அந்த மாதிரி. இப்போ வந்து சேமியாயும் பண்ணி கொஞ்ச நாள் ஆச்சு. பொங்கல் வந்து பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. semiya பண்ணியாச்சுன்னா நூடுல்ஸுன்னு சொல்லிட்டு அதுவும் சாப்பிடுவாங்க. ஸோ வந்து நான் இன்னை வந்து semiya தான். அதுவுமே ரொம்ப ஈஸி. டிஃபன் பண்ணுறதுல உப்புமானா கூட ரவையை வறுத்துட்டு தான் அப்புறமா பண்ணுவோம். semiya வறுக்க கூட வேண்டாம், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். கூட வந்து ஒரு சிறப்பயிர் இல்லைன்னா பப்படம், ஒரு தேங்காய் சட்னி கூட வச்சாச்சுன்னா போதும். என்னை வந்து கொஞ்சம் vegetables எல்லாம் போட்டு தாளிப்பு போட்டு எண்ணெய் போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை, கூட வந்து கொஞ்சமாக வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, கொஞ்சம் கேஷ்யூ கூட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி வேக வச்சுட்டு கூட வந்து தேங்காயும் போட்டு இப்போ வந்து ஒரு ஒரு பேக்கெட் semiya தான் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு மூணு கப் போல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இதிலே கொஞ்சம் உப்பு போட்டாச்சுன்னா கரைஞ்சிரும். அது நம்ம semiya போடும்போது ஈவனாக எங்குமே உப்பு ஸ்ப்ரெட் ஆகி நல்லா குக் ஆகும். semiya போட்டதுக்கு அப்புறமா உப்பு போட்டாச்சுன்னா உப்புமா எல்லாம் பண்ணுற மாதிரி நல்லா வராது. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சேமியாவை போட்டால் போதும். சீக்கிரமாக வேலை முடிகிற ஒரு breakfast ரெசிபின்னு சொல்லலாம். அது வந்து semiya. ஸோ வந்து அந்த சேமியாயும் போட்டுட்டு அப்படியே கலந்து விட்டுட்டேன். இனி வந்து மூடி போட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா போட்டாச்சுன்னா அப்படியே கொஞ்சமாக கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சாச்சுன்னா சிம்மில் அப்படியே வச்சுருப்பேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாச்சுன்னா சூப்பராக வெந்துடும். மறுபடியும் வேணால் திறந்து பார்த்துட்டு ரெண்டு வாட்டி கிளறி விட்டுட்டு கூட ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கலாம். அவ்வளோதான். நான் வந்து திறந்து பார்த்தேன், நல்லா குக்காக இருக்குது. திரும்ப கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அப்படியே மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வச்சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே மூடி கொஞ்ச நேரம் இருந்தாச்சுன்னா அந்த ஹீட்டில் இன்னுமே கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சமாக அடி பிடிக்கும். அதை வந்து நம்ம வந்து கலந்து விட்டால் போதும். தண்ணி அதிகமாக விட்டால வந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்புன்னு ஆயிரும். ஸோ வந்து நம்ம கிளறி விட்டாச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஈஸியாக வந்து semiya பண்ணியாச்சு. கூட வந்து சிறுபயருமே வேக வச்சு எடுத்தாச்சு. அப்புறமா டெய்லியுமே காலையில் ஒரு முட்டை அவிக்க வேண்டியது இருக்கும். அதுவும் பண்ணிவிட்டு நீ வந்து பப்படம் கூட வேணும்னு சொல்லிட்டு வடை ஒன்றுமே பண்ணலை. பண்ணாலும் ரொம்ப டைம் ஆகிட்டே இருக்கும். சரி பப்படத்தோட முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வேறு சண்டேயா மத்தியானம் வந்து ஏதாவது இறைச்சி ஏதாவது எடுக்கும்போது காலையில் திரும்ப ஆயில் வடை வேண்டாம் அப்படின்ட்டு பப்படத்தோட முடிச்சுட்டேன். அவ்வளோதான் இன்றைக்கி காலையில் சாப்பாடு. semiya கூட வந்து சிறுபயிறு, வேக வச்ச சிறுபயிறு, அடுத்ததாக ஒரு தேங்காய் சட்னி, அப்புறமா இந்த ஒரு பப்படம், அவ்வளோ கூட வச்சு கூட வந்து டெய்லி மாதிரி ஒரு எக்கையும் வச்சு நல்லா சாப்பிட்டாச்சு. அடுத்தது மதியத்துக்கான வேலை. இன்றைக்கி என்னென்னா பீஃபை தான் பீஃப் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. ரொம்ப நாளாச்சு, சொல்லப்போனால் வருஷமே ஆச்சுன்னு சொல்லலாம். பீஃபெல்லாம் எடுத்து இப்போ எல்லாம் அதிகமாக எடுக்கிறது இல்லை. சிக்கன் இல்லைன்னா மட்டன், நாட்டுக்கோழி சிக்கன், காடை அந்த மாதிரியே போயிட்டுருந்தேன். சரி இன்றைக்கி பீஃப் எடுக்கலான்னு எடுத்துகிட்டு வந்தாங்க. பார்த்திங்கன்னா திறந்து போட்டாச்சுன்னா போதும், அவ்வளோ நெய்யாகவே இருந்துச்சு. நான் வந்து இவ்வளோ நெய் வேண்டாம், எதுக்கு நம்ம இதெல்லாம் சாப் நெய்யெல்லாம் அதிகமாக சாப்பிட்டாச்சுன்னா கொலஸ்ட்ரால் ஏறிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நெய்யெல்லாம் எடுத்து ஒதுக்கிட்டேன். இந்த பீஸ்லேயே கொஞ்சம் நெய்யெல்லாம் அப்படியே இருந்துச்சு கொழுப்பு. இப்போ அப்புறமா தான் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நெய் வந்து அவங்க கேட்டு வாங்கி வாங்கிட்டு வந்தாங்களா, நெய் ஜாஸ்தியாக விட்டு பண்ணியாச்சுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வேளை தூர போட்டாச்சு. அப்படி குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய இருந்ததா, ஸோ வந்து பாதி எண்ணெய் வைக்கலாம், பாதி வந்து கொஞ்சம் மஞ்சளும் போட்டு தடவி வச்சுட்டேன். இன்னும் வந்து குழம்பு தான் வைக்க போகிறேன். பீஃப் வந்து வறுவல் வைக்க நல்லா இருக்கும், வந்து சப்பாத்திக்கு எல்லாம் கூட வச்சு சாப்பிடவும் நல்லா இருக்கும். ஸோ இடையில ஒரு நாள் வந்து வறுவல் வைக்கலாம் அப்படின்ட்டு அது வந்து கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மிச்சத்தை எல்லாம் க்ளீன் பண்ணி இன்றைக்கி குக் பண்ணுறதுக்கு வச்சுட்டேன். கூட வந்து வெங்காயம், இதுக்கு பீஃபுக்கு பார்த்தீங்கன்னா நான் பெரிய வெங்காயம் தான் போடுவேன், மட்டனுக்குன்னா சின்ன வெங்காயம். இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துப்பேன். இது வந்து வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு வெங்காயம், மட்டனுக்கு போடுற மாதிரி ஒரு வெங்காயம் போட்டு கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், டெய்லியுமே சண்டே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வாரம் என்னென்னா இருந்துச்சு, லாஸ்ட் வீக் பண்ணதே இருந்துச்சு. ஸோ வந்து கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிஞ்ச மாதிரி இருந்தது. அதை எடுத்து போட்டு கொஞ்சம் உப்பு உப்பு கல் உப்பும் போட்டு திரும்ப வந்து சோம்பு தூள், மஞ்சள் தூள் அவ்வளவும் போட்டு வேக வச்சாச்சுன்னா முதல்ல வந்து இறைச்சி நல்லாவே வெந்துடும். அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி மசாலா போட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோ போட்டு ஒரு வாட்டி கலந்துட்டு கூட வந்து ரெண்டு கப் தண்ணி, ஒன்றரை கப்பே போதும், ஒன்றரை ரெண்டு கப் தண்ணி வச்சு வேக வைக்கணும். இது அப்படி தான் கொஞ்சம் டைம் ஆகும், சிக்கனை மாதிரியில் கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு மூணு நாள் விசில் போட்டு எடுப்பேன். மூடி போட்டு மூடிட்டு லைட் வெயிட்டை போட்டு வச்சாச்சு. இது வந்து வேகட்டும். இனி அடுத்து வந்து அடுத்து வெங்காயம் அந்த கட் பண்ணுற வேலையெல்லாம் பார்க்கணும். இதுக்கிடையில் என்னென்னா என்னை வந்து இதை வந்து வேக வச்சுட்டு டெய்லியுமே சிக்கன் இல்லை மட்டன் ஏதாவது வைக்கும்போது இந்த ரம்ப இலை போட்டாச்சுன்னா நல்லா இருக்கும். இறைச்சி இலைன்னு சொல்லுவோம் ரம்ப இலை. இது வந்து வயலில் தான் இன்றைக்கி, வீட்டை பக்கத்தில் இல்லையா, ஸோ போய் எடுக்கணுமேன்னு டெய்லியுமே பேன் அடுப்பில் வச்சதுக்கு அப்புறமா தான் ஐயோ எடுத்துருக்கலாமேன்னு சொல்லிட்டு ஆயில் ஊற்றி நம்ம வந்து சோம்பெல்லாம் போட போகும்போது தான் ஞாபகம் வரும். சரின்னு வயலுக்கு போய் டைம் வேஸ்ட்டு, அதுக்கு இடையில ஆயில் ரீஹீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். இந்த ரம்ப இலை போட்டாச்சுன்னா நல்லா இருக்கும். பக்கத்தில் தான் இது வந்து ஒரு ஸ்டார் ஃப்ரூட் நின்றுச்சு. நிறைய காய் நிற்கும் போதெல்லாம் சாப்பிட தோணும். அன்னைக்கு வந்து ஒன்றே ஒன்று தான் நின்றுச்சு, அதுவும் நல்லா பழுத்து மஞ்சள் மஞ்சே நின்றுச்சு. இந்த ஸ்டேஜில் சாப்பிடும்போது நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், புளிக்காது.
லைட்டாக ஒரு புளிப்பு இருக்கும், கூட நாம் கொஞ்சமாக உப்பு போட்டு சாப்பிட்டாச்சுன்னா சூப்பராக இருக்கும். அப்படி இந்த இது வந்து ஒரு கார்னரில் தான் நிற்கும் இந்த ரம்ப இலையெல்லாம். இந்த சைடு ரொம்ப போகிறதில்ல, அப்படியே ஒரு சுற்றி சுற்றிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கறிவேப்பிலை, இது வந்து தானாக வளர்ந்த கறிவேப்பிலை தான். வீட்டை ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கறிவேப்பிலை மரம் நிற்கி, மரமாக நிற்கி, ஒரு செடியாக நிற்கி. அதில் வந்து ஒடிச்சு ஒடிச்சு திழுக்காமல் அப்படியே கறந்து கறந்து நிற்கி. வீட்டில் நிறைய நிற்கி, ஆனால் வந்து எத்தாது எனக்கு. அது ஒரு பத்தடிக்கு மேலே போய் இலை இலையாக நிற்கி. ஸோ வயலில் நிற்கிறது இது நம்மளை விட வளரவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உதச்சி உதச்சி கறிவேப்பிலை பொறுத்தளவில் உதச்சி விடுறது ஒன்றும் இல்லை, திருத்துட்டே தான் இருக்கும். இந்த வந்து ஒரு முடிவோட இருக்கேன், உதச்சி உதச்சி எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதில் இருந்தால் கறிவேப்பிலை இருக்கிறது. கறிவேப்பிலை ரொம்ப எடுத்துகிட்டு வீட்டில் வந்தாச்சுன்னா ஒரு சின்ன வேலை இருந்துச்சு. வீட்டில் வந்து ஒரு கோழி கூடை கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி இருந்ததை கொஞ்சம் வந்து மாடிஃபை பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு கொஞ்சம் மண் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மண் வாங்கலான்னு தான் போனோம். ஆனால் வீட்டை பக்கத்துலேயே தான் கடை, கொஞ்சம் தூரம் தான். சரி மண்ணை எடுத்து வச்சு கொண்டு வரணும் இல்லையா, மணல் இந்த எம்சாண்ட், அதனால வந்து காரில் தான் போனோம். பார்த்தாச்சுன்னா அங்கே சண்டே பூட்டி போட்டிருக்காங்க. அப்படியே அங்கே போயிட்டு திரும்ப வந்து சரி அதை பூட்டி போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு திரும்பி வேறு ஒரு சின்ன வேலை இருந்துச்சு. பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா மாமனாரோட கடை இருக்கும். அங்கே இருந்த கம்பியெல்லாம் கட் பண்ணுற ஒரு கத்தரை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்ன சரி அந்த கத்தரை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போனோம். கடையில் போய் கடை இன்றைக்கி சண்டே அதனால க்ளோஸ்டு, கீ கொண்டு தான் போனோம். ஹஸ்பண்ட் வந்து ஓப்பன் பண்ணாங்க. அடுத்தா மணலை இல்லையா அந்த கத்தரை மட்டும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. முன்னாடி ஒரு கோழி கூடு இருந்துச்சு, அது வந்து கொஞ்சம் குட்டியாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இல்லை. அதையெல்லாம் மாற்றிட்டு இப்போ என்னென்னா கொஞ்சம் காங்கிரீட் எல்லாம் போட்டு கொஞ்சம் பெருசாக கட்டுறோம். இது வந்து என்னென்னா சரி இந்த கோழி கூடோட வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இன்னொரு விளாகில் காட்டுறேன் கோழி கூடோட ஸ்டோரியை. அடுத்த அன்னைக்கு பீஃப் குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்ப இலை கறிவேப்பிலை அதெல்லாம் கீழே தான் வச்சுட்டு போனேன். எடுத்துகிட்டு மேலே வந்தாச்சு. ஸ்டார் ஃப்ரூட்டும் கறிவேப்பிலை என்னென்னா ஃப்ரிட்ஜில் எல்லாம் சும்மா சும்மா வைக்க மாட்டேன். சும்மா சும்மா ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கேன், கீழே வேறு இருக்கா ஃப்ரிட்ஜ் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன்னா இந்த மாதிரி குச்சி குச்சியாக ஒதிச்சிட்டு கீழே உள்ள லீஃபெல்லாம் எடுத்துடுவேன். அது வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு ஒரு பாட்டிலில் தண்ணி ஊற்றி அப்படியே வச்சாச்சுன்னா போதும். ஒரு மூணு நாள் மூணு நாள் தேவைக்கு தான் எடுக்கிறது. நான் மூணு நாள் வரை இருக்குது. அதுக்கப்புறமா இருந்தாலும் கொஞ்சம் உதிர்ந்துரும்னு நினைக்கிறேன். சில நாள் இருந்திருக்கு அது. அப்புறமா அந்த சுவரை ஒட்டாமல் இந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சாச்சுன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம வந்து செடியிலேருந்து பறிக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ வந்து செடியிலேருந்து பறித்து அப்படியே ஃப்ரிட்ஜில் எதுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வச்சுருவேன். அடுத்தா வந்து போக முன்னாடியே பீஃப் வந்து நாலு விசில் வந்துச்சு, இறக்கி வச்சுட்டு தான் போனேன். வந்த உடனே அடுத்த வேலை பார்க்கலாம் அப்படின்ட்டு வெங்காயம் நறுக்கிட்டு இருக்கேன். இது என்னென்னா நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, மட்டன்னா சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும், அதை ஆட் பண்ணுவேன். இதுக்கும் ஆட் பண்ணால் நல்லா தான் இருக்கும். அதை வந்து உடச்சி உடச்சி இருக்கணுமா, டைம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். மூணு பெரிய வெங்காயம் கூட வந்து ஒரு மூணு தக்காளி. இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிட்டு நல்லா வதக்கணும். சிக்கனுக்கு பெரிய வெங்காயம் போடும்போது கொஞ்சம் நீளமாக அரிஞ்சு எடுத்துப்பேன். அது வந்து நம்ம சிக்கன் வேக வைக்கும்போது குக்கரில் கூட வேக வைக்கிறதுனால நல்லா சாஃப்டாக வந்துடும், போட்ட மாதிரியே இருக்காது. இது இப்போ ஆயிலில் வதக்குறோம். ஸோ குட்டி குட்டியாக அந்த மாதிரி நறுக்கி எடுத்துட்டேன். இனி வந்து மட்டன் எல்லாம் குழம்பு பண்ணுற மாதிரி தான் பேன் வச்சு ஆயில் ஊற்றிட்டு இல்லைன்னா சோம்பு, அப்புறமா கிராம்பு, ஸ்டார் பூ, பட்டை, ஏலக்காய், அடுத்ததாக வந்து ரம்ப இலையும் போட்டுட்டேன். ஏன்னா அப்படி தான் இந்த ஸ்டேஜ் வரும்போது தான் சார் ரம்ப இலை இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வரும். இப்போ நான் ஆயில் ஆஃப் பண்ணுறது எதுக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிடுவேன். என்னை வந்து எடுத்துட்டேன், ஞாபகமாக போய் எடுத்துட்டேன். அடுத்ததாக வந்து வெங்காயம் அரிஞ்சு வச்சுருந்தேன் வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்சமாக நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட உப்பும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டாச்சுன்னா ஈஸியாக குக் ஆயிரும். அப்படியே மூடி வச்சு சிம்மில் வச்சு வேக வச்சா போதும். பக்கத்தில் என்ன வதக்கிட்டுலாம் நிற்க மாட்டேன், அப்படியே மூடி வச்சுருவேன். அடுத்து வந்து மூணு தக்காளி கூட எடுத்திருந்தேன், அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை சேர்த்து வதக்கியாச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த வெங்காயத்தை வதக்கி வச்சு நான் அதை குக்காகிறத கொஞ்சம் டைம் இருக்கும். அந்த டைமில் வந்து தக்காளியை கட் பண்ணால் போதும். ஸோ கொஞ்சம் டைம் சேவிங்காக இருக்கும். முன்னாலேயே கட் பண்ணி வச்சு வெயிட் பண்ணுறது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கூட மூணு தக்காளி எடுத்திருந்ததையும் குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுவுமே வெங்காயமுமே வெந்தாச்சு, நான் கொஞ்சம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட வேண்டியதான். முதல்ல அங்கே மற்ற இது பீஃபை வந்து வேக வச்ச அப்போவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் போட்டிருந்தேன், கொஞ்சம் அதிகமாகவே போட்டேன். இருந்தாலும் இதில் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கும் போது கொஞ்சம் போட்டோன்னா இதுக்கு கூடயும் சேர்ந்து நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இதுவுமே அப்படி தான் கொஞ்சம் நேரம் இருந்தாச்சுன்னா கொஞ்சம் நல்லா குக் ஆயிரும், தக்காளியும் வெங்காயம் கூட சேர்ந்து. அடுத்தா வந்து இங்கே வந்து பீஃபுமே ப்ரெஷரெல்லாம் போயாச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணேன். இன்றைக்கி வந்து நல்லா வெந்திருந்து, நாலு விசில் போட்டு நல்லா தான் வேக வச்சு எடுத்திருந்தேன், வெந்திருந்து. இனி வந்து இதை அதுக்கு கூட சேர்த்துட்டு மசாலையும் போட்டு கலந்து விட்டு கொதிக்க வச்சு எடுத்தாச்சுன்னா பீஃப் குழம்பு ரெடி ஆயிரும். இங்கே வந்து தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. கூட வந்து கொஞ்ச நேரம் கூட அப்படியே மூடி வச்சு அப்பப்போ வேணால் பார்த்து கிளறி விட்டுட்டு மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக வச்சிடலாம். அடிப்பிடி கொஞ்சம் நம்ம ஆயில் ஜாஸ்தியாக விற்றோன்னா அடி பிடிக்கும்னு பயம் இல்லை. இல்லை நான் வந்து ஆயில் நம்ம கம்மியாக விற்றுருக்கோன்னா அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வதக்கி விட்டாச்சுன்னா கொஞ்சம் அடி பிடிக்காமல் கருகாமல் நல்லாயிருக்கும். இப்போ வந்து தக்காளியும் வெங்காயம் ஓரளவு வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் என்னென்னா இது கூட மசாலா ஆட் பண்ணணும். என்னென்னா வந்து மசாலா தனியாக மசாலா இல்லை, மிளகுத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், அப்புறமா சோம்பு. சோம்பு ஆல்ரெடி வேக வச்ச அப்பம் போட்டிருந்தேன், அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக போட்டேன். அது கூட என்னென்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா, அடுத்து அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் வந்து இந்த இது கிராம்பு பட்டை ஏலக்காய் பொடி பண்ணது அதையும் போட்டு வதக்கி விட வேண்டியதுதான். இந்த மசாலாவை நல்லா வெங்காயத்துலேயே அந்த ஆயிலே நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இந்த வேக வச்சுருந்த இறைச்சியாக போட்டு அப்படியே கலந்து விட்டால் போதும். இனி வந்து அது கொஞ்சம் நேரம் குக் ஆகிட்டு கூட வேணால் கொஞ்சம் தேவைப்பட்டாச்சுன்னா கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றலாம். இல்லைன்னா அப்படியே குழம்பா எடுத்தாலும் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். இப்போ வந்து மூடி போட்டு மூடி வேக வைக்கலாம். இந்த டைம் இந்த ஸ்டேஜில் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நல்லா கொதித்து வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேமில் இருந்து கொதிக்கட்டும். அப்படி ஈஸியாக எல்லாம் அடி பிடிக்காது. வேணால் பார்த்து பார்த்து கிளறி விடலாம். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சுன்னா கொஞ்சமாக குழம்பும் திக்காக இருக்குது. நல்லா கொஞ்சம் கறியாக வேணும், தோசைக்கு எல்லாம் சாப்பிட்றதுக்கு கறியாக வேணும்னா இந்த ஸ்டேஜில் கூட ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். அதுக்கு கூட அதை வச்சுட்டு அதை அப்படியே வேகட்டும்னு சொல்லிட்டு அந்த கேப்பில் என்ன என்னை வந்து கூட வந்து ஏதாவது காய்கறி வைக்கணும் இல்லையா, நீ வந்து கேபேஜ் பொரியல் வைக்கலான்னு. பொதுவாக வந்து குழம்பு இந்த மாதிரி க கறி குழம்பெல்லாம் வைக்கும்போது கேபேஜ் ப்ரிஃபர் பண்ணுவோம். என்னென்னா வந்து கேரட் பீன்ஸ் அந்த மாதிரியெல்லாம் வெள்ளரிக்காய் கூட்டெல்லாம் வைக்கிறத விடவும் கேபேஜ் இதுக்கு கொஞ்சம் செட் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த இறைச்சி இருக்கிற அன்றைக்கி என்னென்னா வந்து ஆயில் இப்போ ஆயிலில் போட்டு தாளித்து வதக்கி வைக்காமல் கொஞ்சமாக தண்ணி போட்டு வேக வச்சு அப்படியே எடுத்துடுவேன். கொஞ்சம் ஆயில் கம்மி பண்ணலாமே அப்படின்ட்டு. கேபேஜு கூட வந்து வெங்காயம் நறுக்கி போட்டுட்டு ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், பூண்டு, ப கண் பச்சை மிளகாய், உப்பு அதை அப்படியே அரிஞ்சு வச்சுட்டு அந்த அடுத்த அந்த ஸ்டேஜில் என்னென்னா பீஃப் குழம்புமே நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து குழம்பு கொஞ்சம் திக்காயாச்சு. இந்த ஸ்டேஜில் என்னென்னா ஒரு அரை கப் தேங்காய், அரை கப் போதும், அதிகமாக வேண்டாம். நம்ம வந்து தேங்காய் பால் அதிகமாக ஊற்றும் போது கலர் சேஞ்ச் ஆயிரும். ஸோ வந்து அரை கப் போல் தேங்காய் பால் வந்து அரைச்சி அதையும் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா கொஞ்சம் கலந்து விட்டு வேக வச்சு வச்சாச்சுன்னா ஈஸியாக குழம்பு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நல்லா வந்து கொஞ்சம் திக்காக வரும்போது நான் வந்து கொஞ்சமாக இந்த ஸ்டேஜில் இறக்கி வச்சாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கும்போது கொஞ்சம் கூட கிரேவியாகி நல்லாயிருக்கும். அந்த ஸ்டேஜில் இறக்கி எடுத்துகிட்டு கூட வந்து மேலே வந்து கொஞ்சம் புதினாயும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் அப்படியே இருந்து ஆறியாச்சுன்னா கொஞ்சம் வந்து குழம்பு இன்னும் கொஞ்சம் வட்டி இருக்கும். கொஞ்சம் புதினா கொத்தமல்லி தூவிக்கலாம், வேணும்னா தூவிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட குழம்பு ஊற்றி சாப்பிட வேண்டியதான். அடுத்தா வந்து என்னென்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி சண்டே புட்டுக்கெல்லாம் சிறுபயிரெலாம் அவிக்கும்போது கொஞ்சம் எக்ஸஸாக அவிச்சு அதை வந்து ஒரு பொரியல் பண்ணுற மாதிரியும் சேர்த்து வேக வச்சு எடுத்துருவேன். ஏன்னா சிறுபயிரை வேக வச்சதுலேருந்து இப்போ வந்து அதை ஒரு பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு பேன் ஊ பேனில் ஆயில் ஊற்றி நார்மலாக எல்லாம் பொரியல் பண்ணுற மாதிரி தான் தாளிப்பு போட்டுட்டு வெங்காயம் கொஞ்சமாக வெங்காயம், இதுக்கு அதிகமாக வெங்காயம் வேண்டாம், நல்லா இருக்காது, எனக்கு பிடிக்காது. கூட வந்து கறிவேப்பிலையை காஞ்ச மிளகாயும் போட்டு வேக வச்சு போட்டு எடுத்து வச்சுருக்க சிறுபயிரையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு, ஆல்ரெடி இந்த சிறுபயிரை வேக வைக்கும் போதே உப்பு போட்டிருப்போம், அதனால் வந்து திரும்ப உப்பு போடும்போது கொஞ்சம் பார்த்து போடணும். தேங்காய் வேணால் பொடி பொடியாக துருவி அப்படியே சேர்த்துக்கலாம், இல்லைன்னா லைட்டாக ஒரு பல்ஸ் மோட்டில் போட்டு தட்டி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் தேங்காய், மிளகுத்தூள், சீரகத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கறிவேப்பிலை கூட போட்டு ரெண்டு அடி அடிக்க அடிக்கலாம். அதுக்காகவே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுக்கலாம், அவ்வளோதான். கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஏன்னா உப்பு ஆல்ரெடி சேர்த்துருக்கோம் இல்லையா. அப்படியே அதில் வந்து அதை வந்து ரெண்டு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து அரைப்பு அரைச்சி வச்சுருக்க அரைப்பையும் சேர்த்து கூட வந்து கொஞ்சமாக ஒரு அரை கப்பு தான் தண்ணி போட்டு வேக வச்சாச்சுன்னா சிறுபருப்பு பொரியலும் ரெடி ஆயிரும். வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி சிறுபயறு பருப்பும் கூட சாதா பருப்பும் கூட இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் ப்ரோட்டீன் இன்டேக் எடுத்த மாதிரியும் இருக்கும். அப்படியே அந்த அரைப்பையும் சேர்த்து ஒரு அரை கப் தண்ணியும் ஊற்றி வேக வச்சாச்சு. கொஞ்ச நேரம் ப அப்படியே சிம்மில் தான் வேக வைப்போம். கொஞ்ச நேரம் நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கலாம். அதுக்கப்புறமா சிம்மில் வச்சா போதும். அதிகமாக தண்ணி எதுவும் சேர்க்கலைல்ல. பார்த்து அதையுமே ரெண்டு வாட்டி கலந்து விட்டுட்டு இறக்கியாச்சு. முதல்ல சில நேரம் வந்து கட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும். அது அப்படியே கொஞ்ச நேரம் ஆறியாச்சுன்னா நம்ம வந்து அந்த கரண்டி போட்டு கலந்து விடும்போது நல்லா பொரியல் மாதிரி பொற பொறா இருக்கும். அதையும் வச்சாச்சு. அடுத்தா வந்து என்னென்னா பொதுவாக இது கூட வந்து ஒரு ரசம் கூட வைக்கிறது வழக்கம். ரசத்துக்கு வழக்கமாக வைக்கிற மாதிரி தான் ஆயில் ஊற்றி கடுகு, உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை வந்து தாளிக்கும் போது கொஞ்சமாக உளுந்தம் பருப்பெல்லாம் ஜாஸ்தி போட்டாலும் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து தக்காளி கூட வந்து பூண்டு தட்டி போட்டு அதை நல்லா வதக்கிட்டு அது கூட என்ன பண்ணுவேன்னா நான் வந்து மசாலா சேர்ப்பேன். அது தக்காளி வந்து நல்லா வதங்கணும். ஸ்பூன் போட்டு நல்லா அப்படியே மசிச்சு விட்ட மாதிரி கலந்து விட்டுட்டு கூட வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து ரசம் ரசம் பொடி, அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயம் பெருங்காயம் துண்டுன்னா ஒரு இப்போ எல்லாம் வந்து குட்டி குட்டி பீஸாகவே இருக்குது. நம்ம அதை அப்படியே ஒரு துண்டாக போட்டால் போதும். முன்னாடியெல்லாம் அந்த கத்தியாக இருக்கும், அதை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வேலை முடிஞ்சிடும். ஸோ இப்போ எல்லாம் ஒரு குட்டி குட்டி பீஸாக இருக்குது, அதை வாங்கி அப்பப்போ இந்த மாதிரி சாம்பாருக்கு இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஒரு துண்டு அதில் போட்டுட்டு பெருங்காயத்தூள் வாங்கி வச்சுருந்தாலும் பொரியலெல்லாம் இந்த சிறுபயிறு பொரியலெல்லாம் பண்ணும்போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டாலும் நல்லாயிருக்கும். அடுத்தா வந்து இதில் என்னென்னா கொஞ்சமாக பெப்பர், பொடி பண்ண பெப்பர், அடுத்தா புளி, அதையும் சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு வந்து தக்காளி வதக்கும் போதே போட்டுக்கலாம். கூட எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஸ்டேஜில் போட்டுலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட வேண்டியதுதான். கொஞ்சம் நல்லா கரண்டி வச்சு இந்த மசாலா எல்லாம் கொஞ்சம் அப்படியே அந்த பச்சை வாசனை போகிற மாதிரி லைட்டாக அப்படியே வதக்கிட்டு இதுக்கு என்னென்னா ரெண்டு கப் இந்த ரெண்டு ஸ்பூன் ரசத்தூள் போட்டதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை கப் போல் தண்ணி ஊற்றுவேன். அதுக்கு மேலே தண்ணியை ஊற்றி கொதிக்கிற ஸ்டேஜில் ரசத்தை பொறுத்தளவில் நல்லா கொதிக்க விடக்கூடாது. கொதித்து வர ஸ்டேஜில் கொதிக்க விடாமல் இறக்குன மாதிரி இருக்கணும். கொஞ்சம் மல்லித்தழை இறக்கி போட்டு இறக்கியாச்சுன்னா நல்லாயிருக்கும். அடுத்தா வந்து ரசத்தையும் கூட வச்சாச்சுன்னா இன்றைக்கி வந்து சாப்பாடெல்லாம் சாப்பாடு வேலை முடிஞ்சாச்சு. நான் வந்து பீஃப் குழம்பு தான் இன்றைக்கி. அடுத்தா வந்து வழக்கமாக வைக்கிற மாதிரி சோறு, அதை வந்து கீழே மாமியே வச்சுருவாங்க சோறு. கூட வந்து சிறுபயிறு பொரியல், கேபேஜ் பொரியல், அடுத்தா வந்து ரசம். அவ்வளோதான் இன்றைக்கி மத்தியானத்துக்கு சாப்பாடு.
அப்புறமா என்னை சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணேன்னா, என்னை வந்து சொல்லியிருக்கேன்னா வீக்லி வந்து ஒரு நாள் இட்லி தோசை அந்த மாதிரி, ஒரு நாள் இட்லி ஒரு நாள் தோசை. அது வந்து மோஸ்ட்லி சண்டே மாவாட்டி வைக்கிற மாதிரி பார்ப்பேன், மண்டே டியூஸ்டேக்கு. அதனால் இப்போ வந்து மாவரிசி உளுந்து போட்டாச்சுன்னா ஈவினிங் வந்து அரைச்சிடலான்னு சொல்லிட்டு நான் போடுற மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து தலை தட்டி வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு நாலு ரேஷன் அரிசி தான் போட்டேன் இன்றைக்கி. ரேஷன் அரிசிக்கு ஒரு நாலு கப்பு ரேஷன் புழுங்கல் அரிசி, கூட வந்து ஒரு கப்பு பச்சரிசி. இந்த உளுந்து போடும்போது ஒரு ஸ்பூன் கூட வெந்தயம் போடலாம். நான் ரொம்ப அதிகமாக எல்லாம் போட மாட்டேன், மீடியமாக ஒரு ஸ்பூன் தான். அதிகமாக போட்டாலும் நமக்கு வந்து இட்லி கலர் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும், கொஞ்சம் வளவளப்பாகவும் இருக்கும். இந்த புழுங்கல் அரிசி பார்த்திங்கன்னா ஒரு நாலு கப் புழுங்கல் அரிசி கப்பு ஃபுல்லாகவே கோன் ஷேப்பில் வர மாதிரி கப் ஃபுல்லாக, கூட வந்து ஒரு கப் பச்சரிசி, எல்லாமே ரேஷன் அரிசி தான். அடுத்த வந்து தண்ணி ஊற்றி இந்த ரேஷன் அரிசியை பொறுத்தவரை நம்ம நல்லா கழுவிட்டு லைட்டாக சுடுதண்ணி ஊற்றி கூட கழுவலாம். ஏன்னா கூட அந்த ஸ்மெல் போன மாதிரி இருக்குது, அந்த ஒரு ஸ்மெல் இருக்காமல். இப்போ எல்லாம் சில அரிசி நல்லா தான் இருக்குது, அப்படி கழுவணும்னு கூட கிடையாது. உளுந்தை பொறுத்த அளவில் ரெண்டு வாட்டி அலசிட்டு கூட வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அரைக்கும் போது இந்த தண்ணியே ஊற்றி அரைக்கிற மாதிரி அரைக்கணும். ஏன்னா ஏன்னா வந்து நல்லா இருக்கும். இந்த இது வந்து உளுந்து ஊறின அரிசி த தண்ணி தானே, பதையெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். உளுந்து வந்து நம்ம பதையாக பொம்மி வரணும் இல்லை. ஸோ வந்து ரெண்டு வாட்டி அலசிட்டு ஃப்ரெஷ் வாட்டர் ஊற்றி வச்சதுக்கு அப்புறமா அதை ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். அரிசிக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா கழுவிட்டேன். கழுவுனதுக்கு அப்புறமா திரும்ப வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். இதுவுமே நாம் அரைக்கும் போது ரெண்டு மூணு வாட்டி திரும்ப கூட வாஷ் பண்ண, ஒரு வாட்டி ஒன்று ரெண்டு மூணு வாட்டி கூட வாஷ் பண்ணியாச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ வந்து அதையும் தனியாக அந்த ஒரு வேலையும் பார்த்தாச்சு. அதுக்கு காப்பி போட்டு வச்சாச்சுன்னா அப்புறம் வந்து ஆட்டி எடுத்துக்கலாம் இல்லைன்னு சொல்லிட்டு இதுவும் அப்படி தான் தண்ணியை ஊற்றி வச்சுட்டேன். அடுத்து ஆனால் இன்றைக்கி என்னென்னா ஒரு ப்ரெட்டு பண்ணலாம். ஆக்சுவலி என்னென்னா ப்ரெட்டு பண்ணலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து இந்த வந்து பண்ணு மாதிரி தான் நான் பால் போட்டு வச்சுருந்தேன். அது வந்து ஒரு வழியானே நல்லதாக போச்சு. என்னென்னா நெய் சாயங்காலம் கரண்ட் இல்லாமல் ஓவன்லேயே வைக்க முடியல. அப்புறம் பன் மாதிரி ஃப்ரை பண்ணி தான் எடுத்தேன். ஸோ வந்து நல்ல வேளை ப்ரெட்டை உதய லோஃப் அதில் வச்சுருந்தா அடுத்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி இருக்க கூட முடியாது. பன் மாதிரி உருட்டி வச்சுனால ஃப்ரை பண்ண முடிஞ்சு. இது என்னென்னா ஒரு அரை கப் தண்ணி எடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீனி போட்டு அரை கப் வந்து லைட்டாக ஹா ஹாட் வாட்டர், ரொம்ப ஹாட்டாகவும் இல்லாமல் மைல்டு ஹாட் வாட்டரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இது சுகரும் போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் வந்து ஈஸ்ட்டு ஈஸ்ட்டு சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். ஈஸ்ட்டு கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகணும். சில நேரம் சீக்கிரமாக ஆக்டிவேட் ஆன மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு நாம் வந்து மாவை வந்து கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இதனால் இதை வந்து மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். இந்த அரை கப்பு தண்ணி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாரி அரை கப்பு தண்ணி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர், கூட வந்து ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட்டு. இதுக்கு என்னென்னா ஒன்றரை கப் மாவு, ஒன்றரை கப் மாவு கூட வந்து பட்டர் என்னென்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் பட்டர் எடுத்துருக்கேன். அடுத்து வந்து மாவையும் கூட போட்டுட்டு கூட வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். இருபத்தஞ்சி கிராம் பட்டர் இதை போட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். கலந்து விடும்போது ஒரு அரை கால் கப்பு போல் பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்துருக்கேன். நம்ம வந்து கலந்து விட்டு கொஞ்சம் நல்லா திக்காக இருந்தாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி ஒரு கன்சிஸ்டன்சி எடுக்கலாம். மொத உடனே இந்த பாலெல்லாம் விட்ட விட வேண்டாம். ஏன்னா வந்து கொஞ்சமாக நல்லா தண்ணியான மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா விரவி எடுத்துகிட்டு கூட வந்து கொஞ்சம் தேவைப்பட்டாச்சுன்னா கொஞ்சம் பால் கூட ஆட் பண்ணி அப்படியே கலந்து நான் வந்து கொஞ்சமாக தான் பால் ஊற்றிருந்தேன். மாவு கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருந்த மாதிரி தான் இருக்கும். கை வச்சு நல்லா பிசைஞ்சு நம்ம வந்து இதை வந்து ரைஸ் ஆகிறதுக்கு வைக்கணும். இந்த மாதிரி நல்லா கலந்து வந்து எடுத்துட்டேன். ஒரு மாதிரி ஒட்டிகிட்டே இருந்தது. கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியான மாதிரி தான் இருந்தது. மேலே கொஞ்சம் ஆயிலும் அப்புறமா ஆயிலும் தடவிட்டு ரைஸ் ஆகும்போதும் நம்ம இதில் கிளாஸ் பவுலில் எல்லாம் ஒட்டாத மாதிரி அப்படியே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டரை மணி நேரத்தை மேலே ஆயிட்டு இப்போ வந்து திரும்பவும் மழை மாதிரி மங்கார மாதிரி கொஞ்சம் வந்து ஹீட்டாக இருந்தாச்சுன்னா சீக்கிரமாக ரைஸ் ஆயிரும். மேலே வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸ் போட்டு தான் அப்படியே மூடி வச்சுருக்கேன். வச்சுட்டு அடுத்து என்னென்னா நைட்டு வந்து சப்பாத்தி பண்ணுறதுக்கு கோதுமை மாவையும் விரைய வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து காலைல பீஃப் இருக்கிறதுனால ஈஸியாகவே நைட்டு சாப்பாடு முடிஞ்சிடும். சப்பாத்தி மட்டும் பண்ணால் போதும். அதனால் வந்து சப்பாத்தி மாவையும் விரைய வச்சுட்டேன். சப்பாத்தி மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏலியராகவே விரவினேன். அதனால் கொஞ்சம் திக்காகவே விரவி வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்ச நேரம் நிறைய நேரம் இருக்கும்போது நல்லா சாஃப்ட் ஆயிரும். அதனால் கொஞ்சம் திக்காக அப்படியே பிசைஞ்சு வச்சாச்சு. அடுத்து கொஞ்ச நேரம் அப்படி இன்றைக்கி கொஞ்சம் வேறு கொஞ்சம் வேலைகள் எல்லாம் இருந்துச்சு. துணி காய போடுறது, மடித்து வைக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் அதையெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் என்னென்னா மாவும் அரிசி மாவும் நல்லா ஊறிட்டு, உளுந்தும் அரிசியும் நல்லா ஊறிட்டு அதை கிரைண்டரில் போட்டு இந்த இட்லி தோசைக்கு மாவாட்டுறதுக்கு நான் இதை வந்து ரெண்டு நாளுக்கு சேர்த்து போட்டிருக்கேன். முதல்ல வந்து உளுந்தை போட்டாச்சு. உளுந்து போடும்போது அதிகமாக தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்செடுக்கணும். ஏன்னா வந்து நல்லா பதையம் வந்து நல்லா இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு சேர்த்து போட்டுருங்க. ஒரு நாள் வந்து தோசைக்கு எடுப்பேன், ஒரு நாள் இட்லிக்கு எடுப்பேன். இப்போ வந்து உளுந்துமே ஆட்டியாச்சு, நல்லா அரைஞ்சாச்சு. நல்லா இது ஆக்சுவலி என் கிரைண்டர் வந்து ரொம்ப சாஃப்டாக எல்லாம் அரையாது, கொஞ்சம் இதாயாச்சு. ஸோ வந்து முடிஞ்சாலும் நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். அடுத்து வந்து அரிசி அரிசி சொன்ன மாதிரி திரும்பவும் ரெண்டு மூணு தண்ணி நல்லா அலசிட்டு போட்டாச்சு. இதுக்கு அரிசி அரைக்கும் போது கொஞ்சம் ஜாஸ்தியாக தண்ணி ஊற்றலாம், பிரச்சனை இல்லை, அது வந்து நல்லா அரைஞ்சிரும்.
அதையும் போட்டுட்டு இங்கே வந்து நான் வந்து இதை ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ண வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பேட்டரை எடுத்து பார்த்தாச்சுன்னா அது ரைஸாக இருந்து டபுளாக இருந்தது. அதை வந்து ஆக்சுவலி லோஃபில் வைக்கலான்னு தான் நினச்சேன். அப்புறம் என்னென்னா என்னான்னு தெரியாமல் ப பன் மாதிரி வச்சுட்டேன். பன் மாதிரி வச்சதுனால இன்றைக்கி ஆயில் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ் ஆச்சு. அடுத்த வந்து அதை கட் பண்ணிவிட்டு ஒரு நாலு பீஸாக தான் வச்சேன். இந்த மாதிரி லைட்டாக அந்த இதில் நம்ம வந்து கவுண்டர் டாப்பில் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு க போட்டில் ஏதாவது வந்து கொஞ்சமாக பவுடர் இந்த மைதா மாவை தூவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து எடுத்து வச்சு பால் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஸ்டிக்கி ஆயிரும். இந்த மாதிரி லைட்டாக பால் பண்ணிவிட்டு அடியில் அப்படியே மடக்கி மடக்கி விட்டு எடுத்து திரும்ப என்ன பண்ணுவேன்னா ஒரு பிளேட்டில் இல்லைன்னா ஏதாவது ஒரு ட்ரே ஓவனில் வைக்கிறதா இருந்தால் ட்ரே இல்லைன்னா பிளேட்டில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதை அப்படியே வச்சிடலாம். அது அதில் இருந்து திரும்ப வந்து ரைஸ் ஆகணும். அதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் அந்த மாதிரி விட்டாச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து கை வச்சு எடுத்து மாற்ற முடியாது இல்லையா. ஸோ வந்து அதிலே ஆயில் அப்ளை பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டு இதுவும் மறுபடியும் ஒரு டூ ஹவர்ஸ் இருந்து நல்லா வந்து பொம்மி வரணும், பன் மாதிரி பொம்மி வரணும். இதை வந்து நல்லா வந்து ஒரு க்ளோஸ் பண்ணி வைக்கணும். என்கிட்ட வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு வசதியாக வேறு பாத்திரம் ஒன்றும் தெரியலை. ஸோ இந்த ஒரு உருளி எடுத்து அப்படியே கமுத்தி வச்சாச்சு. அந்த டைமில் இங்கே என்னென்னா அரிசி மா அரிசி போட்டதும் மாவு ஆடியாச்சு நல்லா. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருந்த உளுந்தை கூட அது கூட சேர்த்துருவேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு பாத்திரத்துலையாட்டு எடுத்து வச்சாச்சு. மாவெல்லாம் வாரி வச்சாச்சு. கூட வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி அதையும் ஒன்று நான் பார்த்தீங்கன்னா ஒன்று தோசை அதை வந்து டியூஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை அப்படியே இன்றைக்கி சண்டே ஆட்டியாச்சுன்னா உடனே அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நாளைக்கு வந்து இட்லி பண்ண வேண்டியது உடனே உப்பு போட்டு இந்த மாதிரி வச்சுருவேன். இதை வந்து தோசைக்குள்ளதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அதை அடுத்த நாள் தான் எடுத்து, அதாவது இன்றைக்கி சண்டே அரைச்சிருக்கோன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மண்டே நைட் எடுத்து உப்பு போட்டு வச்சுப்பேன் டியூஸ்டே காலைல தோசை பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி அப்போ நல்லா இருக்கும். ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம வந்து இன்னைக்கு பண்ணுற மாதிரியே நல்லா தான் இருக்கும். இல்லைன்னா இன்றைக்கி நம்ம உப்பு போட்டு வெளியே வச்சுட்டு நாளை காலைல எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். நான் இந்த மாதிரி தான் பண்ணுறது. அடுத்த நைட்டு சப்பாத்தி பண்ணுறதுக்கு மாவு விரைய வச்சுருந்தேன் இல்லை, ஆக்சுவலி ஒரு டூ ஹவர்ஸ் பக்கத்தில் ஆகிட்டு மாவு கொஞ்சம் ஹார்டாக தான் பண்ணி வச்சுருந்தேன், நல்லா சாஃப்டாகிட்டு. இந்த மாதிரி நேரமே நம்ம வந்து மாவு விரைய வச்சுருந்தோன்னா நல்லா கொஞ்சம் நேரம் இருக்குமோ நல்லா சாஃப்டாகவும் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். கொஞ்சமாக தான் விரைய வச்சுருந்தேன். அதை வந்து இந்த மாதிரி பால் பால்லாம் போட்டுட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா அப்படியே ரொட்டேட் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா வந்து ஈவனாக நல்லா பாலிஷாக இருக்கும். ஸோ நம்ம வந்து சப்பாத்தி வந்து ரோல் பண்ணும்போதும் கொஞ்சம் ஸ்மூத்தாகவும் சைடு எல்லாமே நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அழகாகவும் இருக்கும். நான் எல்லாம் பண்ணியாச்சு. கொஞ்சமாக கோதுமை மாவே அந்த இதில் சப்பாத்தி கட்டையில் போட்டுட்டு அப்படியே தேய்ச்சி எடுத்தாச்சு. எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சுட்டாச்சு. சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி சண்டேலாம் ஏதாவது இறைச்சி குழ கறி ஏதாவது வைக்கும்போது சைடில் வேறு கறி தேவையில்லை, அதுவே வச்சு அப்படியே ஓட்டிடுறது தான். அதனால் வந்து சப்பாத்தியையும் சுட்டாச்சுன்னா என்னைய வேலை முடிஞ்சிடும். அடுத்து கூட வந்து ஒரு வேலை, அந்த வேலை என்னென்னா பன்னு பண்ணி வச்சுருந்து அதை கூட ஒன்று பண்ணணும். இந்த இன்றைக்கி வந்து நேரமே மாவு வரைய வச்சுருந்தேன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவும் நல்லாவும் தான் வந்துச்சு.
அப்படி தான் இன்னைக்கு நைட்டு சாப்பாட்டுக்கு சப்பாத்தி கூட வந்து பீ பீஃப் குழம்பா வச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா என்னென்னா இது வந்து இந்த இந்த ஸ்டேஜில் தான் ஆக்சுவலி இந்த பன்னை வந்து அவனில் வைக்கிற ஸ்டேஜில் வந்து கரண்ட் இல்லை. ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் பார்த்தேன். ஆக்சுவலி இது வந்து நைட் ஆகிட்டான் அன்றைக்கி. அதுக்கப்புறமா ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாது. இப்போ வந்து அப்பப்போ மழையெல்லாம் இருக்கிறதுனால காற்றெல்லாம் அடிச்சிட்டு இருக்கும்போது கரண்ட் எப்போதும் இல்லாமல் போயிட்டுருக்கு. ஸோ என்ன பண்ணனே தெரியல. இதான் ஃபஸ்ட் டைம் ஆக்சுவலி பண்ணை வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கிறது. வேறு வழி இல்லாமல் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். ஆக்சுவலி நல்லா தான் இருந்தது. நாம் வந்து பண்ணை வந்து அவனில் வைக்கும்போது வைக்கிறத விட இது நல்லா தான் இருக்குது, டேஸ்ட்டாக தான் இருக்குது. பட் அவ்வளவு நிறைய வந்து ஆயில் யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். அப்படி தான் வந்து எல்லா பண்ணையும் அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு என்னை வந்து வேலையை முடிச்சாச்சு. அப்படி தான் போச்சு இன்றைக்கான சண்டே. இவ்வளோ தாங்க இன்றைக்கான vlog. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங். Stay connected.